நம்ம தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் அவரே கதி என்று பார்க்கிற நம்மை அவர் கைவிடுவாரோ அன்பு ஜனமே? அல்லேலூயா. சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டினார்கள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். ஆனால் நாமோ கர்த்தராகிய இயேசுவை இயேசு கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டுவோம், நாமோ எழுந்து நிற்கின்றோம். அல்லேலூயா. அந்த வசனத்தை நல்லா கவனிக்கணும். அவங்க சிலர் ரதங்களை குறித்தும் குதிரை வீரர்களை குறித்தும் மேன்மை பாராட்டினார்கள், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். அப்போ இதே வசனம் சொல்லுது, நாங்கள் எழுந்து நிற்கிறோம் என்று. ஒரு மனிதன் முறிந்து விழுறதுக்கு முன்னாடி அவன் எழுந்து நின்றிருப்பான். அல்லேலூயா. அவனுடைய பலத்தை வைத்து ஒரு நாள் அவன் எழுந்து நின்றது உண்மைதான். அவனுக்குள்ள இருக்கிற திறமைகளை வைத்து அவன் எழுந்து நின்றது உண்மைதான். ஆனால் அவனை கர்த்தர் ஒரு நாள் நின்ற நிற்பிலையும் முறிந்து விழ வைத்தார். இங்கே இவர்கள் எழுந்து நிற்கிறோம் என்று சொன்னார்கள். எழுந்து நிற்கும் முன்பதாக அவங்க கண்டிப்பா கீழே விழுந்திருப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையில, ஏதோ ஒரு பாடுகள்ல, ஏதோ ஒரு ஏமாற்றத்துல அவங்க விழுந்தது உண்மைதான். ஆனா அவங்க கர்த்தரையே சார்ந்து நின்னதுனால அவங்க மறுபடியும் எழுந்து நிறுத்தப்பட்டார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நம்ம இன்னைக்கு எதை குறித்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கின்றோம்? சத்துருவை குறித்து ஒரு பொழுது மேன்மை பாராட்டக்கூடாது. அவனுடைய வல்லமை குறித்து ஒரு பொழுது நம்ம பிரமிக்க கூடாது. அவன் இவ்வளவு பிரவாகித்து வருகின்றானே, இவ்வளவு திரளாய் வருகின்றானே, இவ்வளவு பலத்தவனாய் இருக்கின்றானே, அப்படியானால் ஒரு தாவீது எப்படி நின்றிருக்க முடியும் என்று கேட்கின்றேன்.